அனைத்து வளங்களும் நிறைந்த ஒரு அழகான ராஜ்யம் இருந்தது. அந்த ராஜ்யத்தில் இருந்த அனைத்து மக்களும் மிகவும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தனர். ஆனால் அவர்களை ஆண்டு வந்த ராஜாவுக்கும் ராணிக்கும் மட்டும் தனிப்பட்ட வருத்தம் ஒன்று இருந்தது. என்னவென்றால் அவர்களுக்கென்று ஒரு வாரிசு இல்லை. இந்த நிலையில் ராஜா ராணியிடம் சென்று தனது இளைய சகோதரனின் மகனை இளவரசனாக அறிவித்து விடலாமா என்று கேட்டதற்கு ராணி, நம்முடைய வாரிசு மட்டுமே இந்த ராஜ்யத்தை ஆள வேண்டும் என்று தன்னலத்துடன் கூறினாள். இந்த ஆலோசனைக்கு பின் ராஜா ஒரு முடிவுக்கு வந்தார். மக்கள் அனைவரும் ஒரு முனிவரை கடவுள் போல் வழிபட்டு வந்தனர். எனவே அவரை அரண்மனைக்கு அழைத்து வந்து அவரால் தங்களுடைய பிரச்சனையை தீர்க்க முடியுமா என்று சந்தேகத்துடனும் தயக்கத்துடனும் கேட்கின்றான். அந்த முனிவர் சிறிது நேரம் மௌனமாயிருந்தார். பின்னர் அனைத்து பணியாட்களையும் வெளியேற்றிவிட்டு ராஜாவிடம் மட்டும் தனியாக கூறினார். நீங்கள் உங்களுடைய மன்னர் பதவி மற்றும் ராஜ்யத்தை துறந்துவிட்டு சாதாரண மனிதனைப் போல் வாழ்ந்தால் மட்டுமே உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்று கூறினார். இதை ஏற்றுக்கொண்ட ராஜாவும் ராணியும் யாரிடமும் எதுவும் கூறாமல் ராஜ்யத்தை விட்டு வெளியேறினர். அவர்கள் சாதாரண வாழ்க்கையை வாழ ஆரம்பித்த சில மாதங்களிலேயே அவர்களுக்கு குழந்தை பிறந்தது. அவர்கள் குழந்தையுடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தனர். பின்னர் சில வருடங்களிலேயே ராஜாவுக்கு ராஜ்யத்தின் மீது ஆசை வந்தது. மீண்டும் அந்த வாழ்க்கை வேண்டாம் என்று ராணி புறக்கணித்த போதும் ராஜ வாழ்க்கையை வாழ ஆசைப்பட்டு ராஜா அரண்மனைக்கு சென்றான். அங்கே சென்ற சில நாட்களிலேயே அவனுடைய குழந்தை மர்ம நோயால் பாதிக்கப்பட்டு இறந்துவிட்டது. முனிவர் கூறியது போல் ராஜா மீண்டும் ராஜ்யத்தின் மீது ஆசைப்படாமல் இருந்திருந்தால் அவருடைய மனைவி மற்றும் குழந்தையுடன் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்ந்திருக்கலாம்.